அன்னைக்கு அரிசி கிலோ 28 ரூபாய் 21ல, இன்னைக்கு அரிசி கிலோ 70 ரூபாய். இன்னும் கொஞ்ச நாள் அரிசிக்கே தட்டுப்பாடு வரும்ன்றோம். அதுதான் இந்த ஆட்சியினுடைய லட்சணம். தைரியம் இருந்தா, துணிவு இருந்தால் ஏன் நீ லேப்டாப்ப தரல? அதற்கான நியாயமான காரணத்தை இந்த முதலமைச்சருக்கு சொல்வதற்கு தெம்பு இருக்கிறதா? தைரியம் இருக்கிறதா? அடுத்த ஆண்டு 2026 தங்கத்துடைய விலை ஒரு பவுன் 1 லட்சம் ரூபாய் வரும். கை தட்டுற அளவுக்கு எதையாவது இருக்குது? கை தட்டுற எதையாவது ஒண்ணு கேட்டு எதையாவது கை தட்டாத. என்ன நடந்தது இந்த ஆட்சியில? கடைசி பட்ஜெட் போட போறார், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அவர் தேர்தலில் கொடுத்த வாக்குறுதி எல்லாம் அவ்வளவுதான். என்ன கொடுத்தாரு? 525 வாக்குறுதி கொடுத்தாரு. எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டாரா? செயல்படுத்திட்டாரா? தயவு செய்து சிந்தித்து பாருங்க. இன்னைக்கு என்ன விலைவாசி? 2021ல எடப்பாடி அவர்கள் ஆட்சியில் இந்த விலைவாசியும் இன்னைக்கு 2025 விலைவாசி. தயவு செய்து நீங்க வீட்டுக்கு போகும்போது சிந்திச்சு உட்கார்ந்து சிந்திச்சு பாருங்க. அன்னைக்கு என்ன விலைவாசி, இன்னைக்கு என்ன விலைவாசி? அன்னைக்கு அரிசி கிலோ 28 ரூபாய் 21ல, இன்னைக்கு அரிசி கிலோ 70 ரூபாய். இன்னும் கொஞ்ச நாள் அரிசிக்கே தட்டுப்பாடு வரும்ன்றோம். அதுதான் இந்த ஆட்சியினுடைய லட்சணம். என்ன விலை என்ன? பருப்பினுடைய விலை என்ன? காய்கறி வாங்க முடியுதா? விலை என்ன? எல்லா விலைவாசியும் உயர்ந்திருக்கிறது. ஒரு பக்கம் விலைவாசி உயர்ந்திருக்கிறது, இன்னொரு பக்கம் எல்லா கட்டணமும் உயர்த்தியாச்சு. 10 வருஷம் அம்மாவுடைய ஆட்சி, 10 வருஷம் அம்மாவும் எடப்பாடி அவர் ஆட்சி. ஒரு தெரியாத வீட்டு வரி உயர்த்திருக்கிறோமா? உயர்ந்ததா? தண்ணி வரி உயர்த்திருக்கிறோமா? உயர்ந்ததா? மின்சார கட்டணத்தை உயர்த்தணுமா? இன்னைக்கு என்ன ஆச்சு? 4 வருஷத்துல 2 தடவை வீட்டு வரி உயர்ந்திருக்கிறது. 2 வருஷம் மட்டும் இல்ல, இனிமேட்டு அதுவா தானாவ வருஷம் வருஷம் வீட்டு வரி உயரும். இந்த வருஷமும் உயரும், அடுத்த வருஷமும் உயரும். மீண்டும் அம்மாவுடைய ஆட்சி, ரெட்டையிலை ஆட்சி, எடப்பாடியார் வந்தாதான் இது நிற்கும். இல்லைன்னா வருஷம் வருஷம் வீட்டு வரி உயரும். ஆட்சிக்கு வரும்போது என்ன சொன்ன தேர்தல் நேரத்தில்? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மாதந்தோறும் மின்சார கட்டணம் எடுப்போம்னு சொன்னாரா இல்லையா? இந்த முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்னாரா இல்லையா? இன்னைக்கு எடுக்கிறாரா? மாசம் மாசம் கணக்கு எடுக்கிறாரா? இல்லையே. 3 முறை வைத்த கொடுத்துருக்காங்க. என்ன கணக்கு எடுக்கிறானே தெரியல. இந்த மாசம் 500 ரூபாய் கட்டுன்றான், அடுத்த மாசம் என்ன பண்றான் 1000 ரூபாய் கட்டுன்றான், அடுத்த மாசம் 2000 ரூபாய் கட்டுன்றான். அவனுக்கும் தெரியல, கணக்கு எடுக்கிறவனுக்கு என்னன்னு தெரியல, நமக்கும் தெரியல. பாத்தீங்கன்னா இன்னைக்கு திமுக 4 வருஷம் முன்னாடி எப்படி இருந்தாங்க சொன்னோம். யாரா கேட்டீங்களா? 10 வருஷம் காஞ்சி போய்க்கிறான், கம்ப மாட்டில் ஊந்த மாதிரி மேய்ஞ்சிருவான். ஜாக்கிரதைன்னு தேர்தல் நேரத்தில் ஜாக்கிரதை ஜாக்கிரதை பார்த்து ஓட்டு போடுங்க. தப்பி தவறி நீங்க ஏதாவது போட்டீங்கன்னா காதுல மூக்குல இருக்கிறது எல்லாத்தையும் உருவி விடுவான்னு.
என்ன ஆச்சு? அதான் நடக்குது. அம்மா கொண்டு வர எந்த திட்டத்தையும் பாருங்க, ஒண்ணு அந்த பெண்கள் தாய்மாருடைய வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கு, பொருளாதாரத்தில் முன்னுக்கு வருவதற்கு, சுயமாக காலில் நிற்பதற்கான திட்டங்களாக செயல்படுத்தினாங்க. இன்னொன்று, மாணவ மாணவிகளுடைய கல்வி தரம் உயர வேண்டும். அந்த மாணவருடைய கல்வி எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையும் அந்த கல்வி படிக்கின்ற மாணவருடைய கல்வி தடைபெறக்கூடாது, சிறந்த கல்வி பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் அனைத்து திட்டங்களும் காலுக்கு போடுகிற செருப்பிலிருந்து லேப்டாப் வரைக்கும் வழங்கிய ஒரே தலைவர் உலகத்துல மாண்புமிகு அம்மா மட்டும்தான். இன்னைக்கு அதெல்லாம் உங்களுக்கு ஒழுங்கா கிடைக்குதா? அதுக்கும் இந்த 1000 ரூபாய்க்கும் இந்த லேப்டாப்புக்கு என்ன சம்பந்தம்? என்ன சம்பந்தம்? ஏன் நிறுத்தின? என்ன எண்ணம்? காரணத்தை சொல்லு. நீ ஒரு நியாயமான ஒரு காரணத்தை சொல்லு. இன்னி வரைக்கும் இந்த முதலமைச்சர் கேட்கிறேன், தைரியம் இருந்தா, துணிவு இருந்தால் ஏன் நீ லேப்டாப்பை தரல? அதற்கான நியாயமான காரணத்தை இந்த முதலமைச்சருக்கு சொல்வதற்கு தெம்பு இருக்கிறதா? தைரியம் இருக்கிறதா? சொல்ல சொல்ல பார்ப்போம். இல்ல இல்ல அதெல்லாம் பார்த்தா கெட்டுடுறாங்க. சொல்ல சொல்ல பார்ப்போம். அப்ப நீ மட்டும் செல்லு வச்சு பார்த்துக்கிற 24 மணி நேரமா அதுல என்ன பாக்குற? யாருக்கு தெரியும்? என்ன பாக்குற? தாலிக்கு தங்கம் என்ன பண்ணுச்சு? இன்னைக்கு தங்கம் விலை என்ன? என்னம்மா விலை தங்கம் இன்னைக்கு? சொல்ல உங்களுக்கு தான் தெரியும். எவ்வளவு? 70,000 ரூபாய். இன்னைக்கு கிட்டத்தட்ட 70,000 ரூபாய் தங்கம். இன்னைக்கு பொருளாதார வல்லுநர் என்ன சொல்றாங்க? இந்த நிலை இப்படியே நீடிச்சுன்னா, இந்த நிலை நீடித்தால் அடுத்த ஆண்டு 2026 தங்கத்துடைய விலை ஒரு பவுன் 1,00,000 ரூபாய் வரும். கை தட்டுற அளவுக்கு எது இருக்குது? கை தட்டுற எதையாவது ஒண்ணு கேட்டு எதையாவது கை தட்டாத. இந்த நிலை போச்சுன்னா அப்ப நீ என்ன அவ்வளவு தங்கம் வச்சுக்கிறியா வீட்டுல? தங்கம் ஒரு பவுன் தங்கம் 1,00,000 ரூபாய் உங்களால வாங்க முடியுமா? உங்க பிள்ளைகளுக்கு தாலிக்கு தங்கம் வாங்கி கொடுத்து கல்யாணம் பண்ண முடியுமா? தயவு செய்து சிந்திச்சு பாருங்க. ஆனா இது எல்லாம் யோசனை பண்ண அம்மா, சிந்திச்ச அம்மா, தாலிக்கு தங்கம் வாங்க முடியாத நிலைமையில திருமணம் ஆகாம இருக்கிற முதிர் கன்னிகளுக்கு திருமணம் ஆகணும், அவங்களுக்கும் கல்யாணம் ஆகணும், அவங்களுக்கும் குடும்பம் வரணும், அவங்களுக்கும் பிள்ளை குட்டின்னு வரணும், நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த சிந்தனையோடு தொலைநோக்கு பார்வையோடு இந்த தாலிக்கு தங்கத்தை திட்டத்தை ஆரம்பிச்சாங்க அம்மா. முதல்ல அரை பவுன் கொடுத்தாங்க. அப்புறம் அம்மா மறைவுக்கு முன்பு கடைசி நிகழ்ச்சி கோட்டையில. ஆனா வெளியில ஒரு நிகழ்ச்சி கட்சி அந்த மெட்ரோ ரயில் போனாங்க. ஆனா அம்மா அமர்ந்து முதலமைச்சராக பணியாற்றிய அந்த கோட்டையில அந்த அறையில அமர்ந்து கொடுத்த கடைசி அம்மாவுடைய நிகழ்ச்சி தாலிக்கு தங்கம் ஒரு பவுன் தங்கத்தை தன் கையால் கொடுத்து விட்டதுதான் கடைசி நிகழ்ச்சி அம்மா.